ஷலோம் மாலைக்கும். உங்கள் யாக்கோப் பென் அப்ரஹாம் மீண்டுமாக இந்த யூடியூப் காணொளி வழியாக உங்களை நான் சந்திப்பதில் பருக் ஹஷேம் நான் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். தோரா சம்பந்தப்பட்ட காரியங்களை உங்களோட பகிர்ந்து கொள்கிறதுக்கு பருக் ஹஷேம், பைஸ்ரத் ஹஷேம், ஆஷேம் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ברוך כבוד אדוני ממקומו. ברוך כבוד אדוני ממקומו ממקומו יתנק ברחמו על עמו. אני יעדים שמו על המוגר מרמקו תמיד אמריך עמיים באהבה. שמע ישראל אדוני אלוהינו אדוני אחד.
நம்ம இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோன்னா தால்மூத். அப்போது தோராவை, அதாவது தோரானா 5 ஆகமங்கள் உங்களுக்கு ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன். அந்த தோராவை எந்த அளவுக்கு நம்ம படிக்கிறோமோ அதேக்கு இணையாக இந்த தால்மூதையும் நம்ம படிக்கணும் அப்படிங்கிறது யூத பாரம்பரியத்தில் ஒரு மறுக்க முடியாத ஒரு உண்மை. ஏன் தால்மூத் படிக்கணும்? எதற்காக தால்மூத் படிக்கணும்? தால்மூத் படிக்கிறதுனால என்ன நன்மை? யாரெல்லாம் தால்மூதை படிக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இந்த காணொலியோட நோக்கம். தோராவை படிக்கிறதுல என்ன நன்மை இருக்கோ அதை போலவே இணையாக தால்மூதையும் நம்ம படிக்கணும். ஏன்னா தால்மூதை படிக்கும்போது தான் தோரா முற்றிலுமாக விளங்கும். அப்படி என்ன இந்த தால்மூதில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்ப்போம். சரி, இப்பொழுது தால்மூத் என்றால் என்ன, முதல் பாயிண்ட். இப்போ தால்மூத் அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா படித்தல் இல்லது கற்றல்னு அர்த்தம். அப்போ அந்த தல்மூத் எங்கிருந்து ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னா முன்றைய கஹாம், அதாவது வேத முனிவர்கள் வாய்வழி தோரா, அதாவது எப்படி ஆஷேம் ரபி மோசே கிட்ட தோராவுடைய எழுத்துப்பூர்வமான சட்டங்களை கொடுத்தாரோ அதே போல சில உபதேசங்களையும் நீங்கள் அதை வந்து புக் ஆஃப் ஷெமோட்டில் யாத்ராகமத்தில் நீங்கள் வாசிக்க முடியும். சில உபதேசங்களையும் நான் உனக்கு கற்றுக் கொடுக்குறேன்னு சொல்லி ஹாஷேம் மோசே கிட்ட சொல்லுவார். அப்போ அது மோசே மூலியமாக யோசுவாக்கு கடத்தப்பட்டு ஒவ்வொரு அடுத்தடுத்த மெசாயாக்கு அது கடத்தப்படுகிறது. எப்படி இந்த உபதேசங்களை மக்களுக்கு நீ சொல்லிக் கொடுக்கணும், கட்டளைகளையும் உபதேசங்களையும் நீ சொல்லிக் கொடுக்கணும். அதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்கன்னா ஓரல் தோரா, அதாவது மிஸ்னான்னு சொல்லுவாங்க. மிஸ்னானா என்னன்னா விளக்கம். ஒரு தோரா சட்டம் இருந்ததுன்னா அதுக்குரிய விளக்கம், அதை எப்படி செய்யணுங்கிறதுக்கான விளக்கம். அந்த விளக்கத்தை தான் புலம்பெயரும் பொழுது, அதாவது நேபுகாத் நேச்சரால் சல்மோனேசரால் இஸ்ரேல் ஜனங்க சிதறடிக்கப்பட்ட காலத்தில் அங்கங்கே பாபிலோனியத்துக்கு சிறைபிடிக்கப்பட்டு போனாங்க. சில பேருங்க எருசலேமில் இருந்துக்கிட்டாங்க. ஸோ அந்த ரெண்டு காலகட்டத்தில் யூத ரபிக்களால் எழுதப்பட்டது தான் இந்த தால்மூத் தொகுக்கப்பட்டது. ஸோ இந்த தால்மூதில் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூத சட்டங்கள், அதாவது ஹலாக்கான்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது மிஸ்னா, அதாவது அதனுடைய விளக்கங்கள். மூணாவது கெமாரா, அதாவது வர்ணனைகள், அந்த வசனங்களுக்கான விளக்கங்கள் இருக்கிறது தான் தால்மூத். ஸோ இந்த தால்மூதை வந்து நம்ம கண்டிப்பாக படிக்கணும். ஸோ ரெண்டு வகையாக தான் தால்மூத் இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா எருஸ்லாமி தால்மூத், அதாவது எருசலேம் தால்மூத். ரெண்டாவது பாபிலோனிய தால்மூத், அதாவது தால்மூத் பாவலின்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு தால்மூது தான் விளக்கங்களை கொடுக்குது. அந்த காலகட்டத்தில் புலம்பெயர்ந்த யூதர்கள் எப்படி அந்த தோராவுடைய சட்டங்களை கடைபிடிக்கணும்னு சொல்லி அதில் சட்டங்கள். ஸோ இந்த தால்மூதில் நிறைய ரபனிக்கல் ஒப்பீனியன்ஸ், ஆயிரக்கணக்கான ரபிக்களோட விவாதங்கள் இருக்குது. ஒரு சட்டங்களை எப்படி நம்ம ஃபாலோ பண்ண முடியும், எந்த அளவுக்கு ஃபாலோ பண்ண முடியுங்கிற பலவிதமான விவாதங்கள் இதெல்லாம் வந்து இந்த தால்மூதில் இருக்குது. ஸோ இதை படிக்கிறதுனால இன்னும் நம்ம தோரால ஸ்ட்ராங் ஆகலாங்கிறத இந்த தால்மூத் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. First one Jerusalem Talmud, Talmud Yerushalmi, அதாவது இதை பாலஸ்தீன தால்மூதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இது எதுனா, மக்கள் சிதறடிக்கப்பட்ட போது, இஸ்ரேலர்கள் சிதறடிக்கப்பட்ட பொழுது ஒரு கொஞ்ச கூட்டம் இஸ்ரேலில் இருந்துச்சு.
ויהי בהיות כלב משה
ரபி யூதா ஹனாசி என்பவர் என்ன பண்ணார், தொகுத்து வழங்கினார்.
ויקדש את כל כליו ויברך את כל כליו וישלם את וירא וסיים
ஸோ இந்த ஜெருசலேம் தால்மூத் பார்த்திங்கன்னா யூத அரமைக் மொழியில் எழுதப்பட்டது. ரொம்ப நாளாக முன்றைய நூற்றாண்டுகள் காலகட்டத்திலிருந்து ககாம் அந்த வேத அறிஞர்களால் சொல்லப்பட்ட காலங்காலமாக கடத்தி கொண்டு வந்த அந்த தோரா வாய்வழி சட்டங்களை பல ரபிகள் கலிலி, சிசேரியா பட்டணம், திபேரிய பட்டணம் போன்ற இடங்கள் எல்லாம் யெஷிவா, அதாவது யூத பள்ளிகள் அமைச்சு அந்த யூத பள்ளிகளை பல ரபிகள் கூடி என்ன பண்ணாங்க, விவாதம் செஞ்சாங்க.
ויהי בהיות כלב משה וישלח ויקדש את כל כליו ויברך את כל כליו וישלם את וירא וסיים
ஒவ்வொரு கெமோராக்கு வசனங்களுக்கும் ஒரு மிஸ்னா விளக்கங்கள் கொடுத்தாங்க. எப்படி இது யூதர்கள் அன்றாட வாழ்க்கையில இதை கடைபிடிக்கணும், இந்த பழக்க வழக்கங்கள், நடைமுறைகள் எப்படி கற்றுக்கொள்ளும் முறை எல்லாத்தையும் பற்றியும் ஒரு என்ன பண்ணாங்க, விவாதம். அதுதான் ஒப்பீனியன். அந்த ஒப்பீனியனில் எழுதப்பட்டது தான் ஜெருசலேம் தால்மூத். இந்த தால்மூது படிக்கிறதுனால யூத பாரம்பரிய பழக்க வழக்கங்களை பற்றி, ஹலாக்கா சட்டங்களை பற்றி நம்ம ஈஸியாக அறிந்து கொள்ள முடியும். அதனால தான் தால்மூத் படிக்கணும்னு சொல்லி வலியுறுத்துகிறாங்க.
செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா பாவ்லி தால்மூத், பாபிலோனிய தால்மூதுன்னு சொல்லுவாங்க. இது பாபிலோனியத்தில் போய் வாழ்ந்த யூத பல ரபிகள் சேர்ந்து தொகுக்கப்பட்டது தான் இந்த பாபிலோனிய தால்மூத். அதாவது பார்த்தீங்கன்னா CE 70ஆம், அதாவது ரெண்டாவது கோயில் இடிக்கப்பட்ட ஆண்டுக்கு பிறகு, அதாவது மிஷ்னாவுடைய காலகட்டத்துக்கு சமீபத்தில் இந்த தால்மூத், அதாவது முந்தைய காலத்தில் இந்த தால்மூதானது ராவ் ஆசி அண்ட் ரவீனா போன்ற ரபிகள்னால இந்த தால்மூதானது தொகுக்கப்பட்டது. ஸோ இந்த தால்மூத் பார்த்தீங்கன்னா யூத பாபிலோனிய அராமிக் மொழியினால இந்த தால்மூத் எழுதப்பட்டது. பல ஆயிரக்கணக்கான ரபிகளை கொண்டு ஒவ்வொரு வசனங்களுக்கும் இது விவாதம் செய்து இந்த பாபிலோனியில் எழுதப்பட்டது தான் இந்த தால்மூத். இந்த தால்மூத் பார்த்தீங்கன்னா அதிகமாக இஸ்ரேல் நாட்டில் ஒரு யூதன் எப்படி வாழணும், அந்த சட்ட முறைகளெல்லாம் எப்படி கடைபிடிக்கணுங்கிறத பற்றி நிறைய விவாதங்கள் இந்த பாவ்லி தால்மூதில் இருக்குது. ஒவ்வொரு யெஷிவா ஸ்டூடெண்ட்டும் இந்த தால்மூதை என்ன பண்ணுறாங்கன்னா படிக்கிறாங்க. படிக்கும் பொழுது தான் அந்த தோரா எதற்காக கொடுக்கப்பட்டது, அந்த தோராவுடைய சட்டங்களை எப்படி கையாள வேண்டும் என்பதெல்லாம் அந்த தால்மூது விளக்குது. ஸோ அந்த தால்மூதுங்கிறது ரொம்ப படிக்க வேண்டிய ஒன்றாக எப்பவுமே இந்த காலகட்டத்திலையும் அது பார்க்கப்படுகிறது. ஓகே, ஓய்வு நாளில் எந்த வேலைகள் செய்யணும், எந்த வேலைகள் செய்யக்கூடாதுங்கிறது வந்து தோரால தெளிவாக கிடையாது, தெளிவாக விவரிக்கல. தால்மூதை படிக்கும்போது தான் தெரியும். ஓய்வு நாளில் 39 வேலைகள் தடை செய்யப்பட்ட வேலைகள், அது என்ன சொல்லுவாங்கன்னா மெலகோத்னு சொல்லுவாங்க. அந்த தடை செய்யப்பட்ட வேலைகள் எல்லாம் ஓய்வு நாளில் நம்ம செய்யக்கூடாது. இப்போ ஓய்வு நாளில் பார்த்தீங்கன்னா சாப்பிட்றது, கை கழுவுறது எல்லாமே ஒரு வேலை தான். அந்த வேலை செய்கிறதுனால ஓய்வு நாளை உடச்சிட்டுமா, இப்படியெல்லாம் டவுட் வரும். ஸோ இதெல்லாம் எங்கேருந்து தெரியும் அப்படின்னா தால்மூதில் காலங்காலமாக ரபிகள் முற்காலத்தில் ககான்னு சொல்ல அந்த வேத முனிவர்கள் வந்து அந்த சட்டத்தை தலைமுறை தலைமுறையாக பாதுகாத்துட்டு வராங்க. ஸோ அதெல்லாம் என்ன பண்ணனாங்க, தால்மூதில் தொகுத்து வழங்கி ஓய்வு நாளில் வேலை செய்யக்கூடாத வேலை, என்ன வேலை செய்யலாம், இதெல்லாம் தால்மூதை படிக்கும்போது தான் நமக்கு தெரியும். அது காலங்காலமாக தால்மூதுங்கிறது முக்கியமான யூத பாரம்பரியத்தில் படிக்கப்பட வேண்டிய ஒரு நூலாக, சட்டமாக பார்க்கப்படுகிறது. ஸோ நம்ம தால்மூத் படிக்கணும். அதுபோல் இந்த தால்மூதை யாரெல்லாம் படிக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, உலகமெங்கும் இருக்கிற ஆர்த்தடாக்ஸ் யூனியன் யூதர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த தால்மூதை படிக்கிறாங்க. ஒவ்வொரு யெஷிவா ஸ்டூடெண்ட்டும் அவங்களுடைய அந்த யூத பள்ளியில், வேத பள்ளியில் தால்மூத் அவசியம் படிக்கணும். அதை படிக்கும்போது தான் தோராவில் இருக்கிற நிறையா விளக்கங்களை வந்து நம்ம மற்றவங்களுக்கு எடுத்து சொல்லி புரிய வைக்க முடியும். இந்த உலகத்தில் பார்த்திங்கன்னா இந்த தால்மூத் சட்டங்கள், அதாவது இந்த வாய்வழி தோரா சட்டங்களை வந்து கடைபிடிக்காத ஒரு யூதர்கள் கூட்டம் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா கராட்டி jews, அதாவது கரைட் யூதர்கள்னு சொல்கிறாங்க. அவங்க இந்த வாய்வழி சட்டங்கள் எல்லாம் அவ்வளோ பெருசாக அவங்க என்ன பண்ணுறதில்ல, நம்புறதில்ல, அதை பெருசாகவும் அவங்க ஃபாலோ பண்ணுறதில்ல. இந்த தால்மூதுங்கிறது தோராவை சுற்றி கட்டப்பட்ட ஒரு வேலி, அதாவது ஹலாக்கா சட்டங்கள். டைரக்டாக தோராவுடைய சட்டங்களை நம்ம உடைக்கக்கூடாதபடிக்கு நமக்கு இந்த தால்மூதுங்கிறது ஒரு நல்ல தோராவை பாதுகாக்கும் ஒரு வேலியாக இருக்கிறதுனால தால்மூதுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு படிக்க வேண்டிய ஒரு நூலாகும். ஸோ அந்த தால்மூதை பற்றி இன்னும் நிறையா காணொலியில் நான் உங்களோட பேசணும்னு விரும்புகிறேன். ஸோ உங்களை எல்லாத்தையும் இந்த காணொலி மூலியமாக சந்தித்ததற்கு, இந்த தால்மூதை பற்றி பேசினதுக்கும் ஆஷேமுக்கு நான் மிகுந்த நன்றி சொல்கிறேன். பைஸ்ரத் ஆஷேம். மீண்டுமாக வேறொரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். இஸ்தபாக் செமோலாத். ஆமேன் ஆமேன்.